பிரமீகரஸ்யதா தூமாக்ராபயாமி தூபம் சமர்ப்பயாமி. ததா குங்குலும் தூபம் சுகந்தம் சுமனோதரம் ஆக்ஞேகம் சர்வதேவானாம் தூபோர்ஹம் பிரமீகரஸ்யதா தூபமாக்ராபயாமி தூபம் சமர்ப்பயாமி. அப்படியே இந்த பொங்கல் தேங்காய் தீர்த்தத்தை தொட்டு மூணு தடவை அந்த பொங்கல் தேங்காய் பழம் அப்படியே மூணு தடவை தொட்டு அப்படியே தீபலட்சுமிக்கு அமுதுண்டு அருளுக அப்படின்னு சொல்லுங்க. எப்படி சொல்லணும்? அமுதுண்டு அருளுக, தீபலட்சுமி அம்பிகையே அமுதுண்டு அருளுக, தீபலட்சுமி அம்பிகையே அமுதுண்டு அருளுக அப்படியே மூணு தடவை சொல்லுங்க. ஓம் மகா அம்பிகாய நமஹ. ஓம் அன்னம்பாளி
நீலவி கூசி என்னன்பு வாழிக்கும் ஆறுமென்றென்பர இன்னம் வாழிக்குமே இப்பிறவியே. போதில் செந்தேன் தெளித்து சுவை அமுத ஓட்டி அமர்வேல் சூழருப்ப அளித்து பெருஞ்செல்வமாக்கும் ஐயாறன் அடைக்கலமே.
கற்பூரம் இருந்தா அப்படியே கற்பூரம் ஏற்றி அப்படியே மூணு தடவை சுத்துங்க தீப தீபத்துக்கு.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே
மாங்கல்யே சுதே சர்வார்த்த சாதகே ஸ்ரீ கமலவாசினி அம்சவாகின்யாகி நமோ நமஹ. ஓம் மகா தீபலட்சுமியாகி நமோ நமஹ. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி. அன்னை வீரமாட்சியம்மனுக்கு, அன்னை வீரமாட்சியம்மனுக்கு, தீபலட்சுமி அம்பிகைக்கு, தீபலட்சுமி அம்பிகைக்கு அரகரா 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 அரோகரா.
அரோகரா. இன்னும் கேமரா நாம.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, பாலமுருக சுவாமிக்கு.
ஓகே.
ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி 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 ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி. ஓம் சர்வமண்டே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அரகரா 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 அரகரா
அரோகரா அரோகரா
வீரமாச்சம்மனுக்கு, அஷ்டலட்சுமி அம்மனுக்கு, அஷ்டலட்சுமி அம்மனுக்கு, தீபலட்சுமி அம்பிகைக்கு, வீரமாட்சி அம்மனுக்கு, அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு, காமாட்சி அம்மனுக்கு, அகிலாண்டேஸ்வரி அம்மனுக்கு, அன்னபூர்ணி தாய்க்கு, மதுரை மீனாட்சி அம்மனுக்கு, காசி விசாலாட்சி அம்மனுக்கு, காஞ்சி விசாலாட்சி அம்மனுக்கு.
அரோகரா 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 அரோகரா.
அரகரா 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 அரோகரா. ஓம் ஜாதேவி சர்வபூதேஷு அஷ்டலட்சுமி ரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. மகாலட்சுமி ச வித்மகே மகாதீபலட்சுமியாகி இதன் நமஹ.
எல்லாரும் பூ எடுத்து கையில வச்சுக்கோங்க. மகாலட்சுமியே தீபலட்சுமியே இதுகாலம் செய்த இந்த வழிபாடு எல்லாம் ஏற்றருளி எங்களுக்கு அஷ்டலட்சுமி அருள், தனம் தானியம் பொன்பொருள், எங்க இல்லத்துல எந்த ஒரு இருள் இருந்தாலும் இதோட விலகி எங்க தொழில் ஸ்தாபனத்திலையும்.